ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் உற்சவமூர்த்தி களவாடியது குறித்து காவல்துறையில் நான் கொடுத்த புகார், அது எதிர்த்து பலர் விமர்சனம் செய்து என்னை கேள்வி கேட்டிருந்தார்கள். நான் சொன்னது பொய் என்று சொன்னார்கள். அதனாலே எனக்கு இருந்த பல ஆயிரம் கேள்விகளில் ஒரு நூற்றி ஐம்பது கேள்வியை மட்டும் சென்ற வருடம் ஜனவரி மாதம் கேட்டிருந்தேன். இன்று வரை அதில் ஒரு கேள்வி கூட பதிலில்லை. இதற்கான முதல் பாகத்தை ஏற்கனவே பதிவேற்றம் செய்துள்ளேன். பார்க்காதவர்கள் அதை பார்த்து விட்டு தொடருங்கள். இங்கேருந்து பார்த்தாலும் அந்த கேள்விகள் நியாயமாக தான் இருக்கும். எந்த கேள்விகளுக்கும் எப்படி கேட்டாலும் ஒன்று தான். இது இரண்டாவது பாகம். இந்த பாகங்களை நீங்கள் கேட்டு தெளிவு பெறுவீர்கள். இதற்கான விடையை நாம் விரைவிலே பெருமானின் அனுகிரகத்தோடு கிடைக்கப் பெறுவோம். நம்பெருமாள் எங்குள்ளார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கப் பெறுவோம் என்று உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போன வருடம் பார்க்காதவர்கள் இது மீண்டும் ஒரு முறை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை மீண்டும் ஒளிபரப்புகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்பெருமாள் சம்பந்தமான கேள்விகள் பாகம் ரெண்டு. அந்த சரிபார்ப்பு அறிக்கையை யார் என்று கொடுத்தார்கள்? அதாவது போன இதில் சொன்னது என்னன்னாக்க, ஒரு நிபந்தனைக்குட்பட்டு இந்த பெருமாளுக்கு நம்பெருமாள் என்கிற உச்சமூர்த்திக்கு இருக்கும் குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும் என்று ஆணையர் அனுமதி கொடுத்திருப்பார். அதை யார் சரி பார்த்தாங்க? அந்த அறிக்கையை யார் கொடுத்தா? பார்த்தாங்களா தெரியாது, இருந்துன்னு நினைப்போம். அது யார் கொடுத்தா? நம்பெருமாள் திருமேனி பொன்னானானது என்று கேள்விப்பட்டுள்ளோம், சொக்கத்தங்கம்னு கேள்விப்பட்டுள்ளோம். இதற்கு சான்றை இது நாள் வரை நாங்கள் எவரும் கேட்டதும் இல்லை, கேட்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. பெருமாள் எதில் ஆனான்றதை ஆராய்ச்சி பண்ணுறது ஒரு பக்தனுக்கு அழகல்ல. அதனால் இதை பற்றி நாங்கள் இது வரைக்கும் யார்கிட்டையும் கேள்வி கேட்டதில்லை. ஆனால் சொக்க தங்கத்தில் பெருமாள் ஆனான்றது கேள்வி. ஆனால் இன்று நம்பெருமாள் திருமேனி பொன்னானானதல்ல என்று தலைமை அர்ச்சகர் பேட்டி கொடுத்துள்ளாரு. இந்த முரளி பட்டர்னு சொல்கிற அர்ச்சகர் என்ன பண்ணுறார், தொலைக்காட்சியில் வந்து பெருமாள் தங்கத்தினால ஆன பெருமாள் இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக சொல்கிறார்.
அவருக்கு எப்படி தெரியும்? யாருமே பார்த்ததில்லை, அவருக்கு மட்டும் எப்படி திடீர்னு தெரியும்? அவர் தெரிஞ்சதுனால தான் சொல்கிறார் தங்கம் இல்லைன்னு. நம்பெருமாள் திருமேனி பொன்னானது பொன்னால் ஆனது அல்ல என்பது எப்படி அவருக்கு தெரியும்? அவர் பொற்கொல்லரா? நம்பெருமாள் திருமேனியை சோதித்து பார்த்தாரா? அல்லது யாராவது பொற்கொல்லர் சோதித்து பார்த்தாரா? இது நமக்கு தெரியணும். இவர் வந்து எப்படி இவருக்கு தெரியும்? இவர் தான் சோதித்து பார்த்திருந்தா தெரியும். அவர் ஒரு பொற்கொல்லராக இருந்திருக்கலாம், அதனால அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இல்லை யாராவது பொற்கொல்லரை வைத்து அவர் சோதித்து பார்த்துருக்கலாம். அப்படி செஞ்சிருக்காரா? எப்படி அவர் பங்கு கண்டுபிடிச்சார் அது தங்கம் இல்லைன்னு அவர் திட்டவட்டமாக சொல்றார்? மற்றவர்கள் சோதித்தார்கள் என்றால் அது என்று எப்பொழுது நடந்தது? அதற்கான மேற்கூறிய ஆவணங்கள் அனுமதிகள் எங்கே? இப்போது அர்ச்சகர் செய்யலை, வேற யாரோ ஒருத்தர் செஞ்சாங்கன்னு வச்சுட்டாக்க அதை யார் நடத்தினா, எப்போ நடத்தினா? அதாவது பெருமாள் தங்கத்தினால் ஆனவரா இல்லையா என்றதை வேறு ஒருத்தர் சோதித்து பார்த்ததினால் அர்ச்சகருக்கு தெரியுன்ற பட்சத்தில் யார் சோதிச்சாங்க, எப்போ சோதிச்சாங்க, அதுக்கு அனுமதி எல்லாம் கிடச்சிதா? இல்லைன்னா நேராக போய் யார் வேணா என்ன பெருமாளை உரசி பார்க்கறதுக்கு அவர் என்ன நகையா? அர்ச்சகர்கள் தங்கள் பரிந்துரையை கொடுத்ததில் இருந்து எத்தனை நாட்கள் ஆணையரின் அனுமதி கிடைத்தது? இது முக்கியம். அர்ச்சகர்கள் ஒரு பரிந்துரை கொடுத்தார்கள்ன்ற பட்சத்தில் அதை கொடுத்த நாளிலிருந்து ஆணையர் எத்தனை நாள் எடுத்துட்டார் அதை அனுமதி கொடுக்கறதுக்கு? டக்குன்னு பண்ணிட்டாரா இல்லை நல்லா யோசிச்சு பண்ணாரான்றதுக்காக இந்த கேள்வி. சபதி மேற்பார்வை பார்த்தாரா? பார்த்து இன்ன இன்ன விஷயங்களை சரி செய்ய வேண்டும் என்று அறிக்கை கொடுத்தாரா? சபதி கொடுத்த அறிக்கை எங்கே? அர்ச்சகர்கள் சொல்கிறாங்க இதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு. அவர்கள் தான் தினமும் பெருமாளை பக்கத்தில் இருந்து பார்க்குறவங்க. அவர்கள் வந்து எக்ஸ்பர்ட் கிடையாது, நிபுணர்கள் கிடையாது, ஸ்தபதிகள் கிடையாது, அவர்கள் அர்ச்சகர்கள். அந்த பெருமாளுக்கு இருக்கும் குறைபாடுகளை தீர்க்க வேண்டியது ஸ்தபதிகள். அப்போது அர்ச்சகர்கள் சொன்ன குறைபாடு ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட போகும்போது, ஒரு ஒரு குழந்தைக்கு வயிற்று வலிக்கிறதுன்னு சொல்லலாமே தவிர அந்த வயிற்று வலி என்ன காரணத்தினால என்ன வயிற்று வலின்னு நம்மளால் சொல்ல முடியாது, ஒரு மருத்துவர்கிட்ட தான் போகணும். அதை போல் பெருமாள் திருமேனியில் ஒரு குறைபாடு இருக்கின்றது என்று அர்ச்சகர்கள் சொன்னால் ஸ்தபதியிடம் சென்று இன்னென்ன குறைபாடுகள் உள்ளன, ஆமாம் இது இதனால் வந்திருக்கு, இது இப்படி சரி செய்யணும் அப்படின்றது செய்ய முடிவு செய்ய வேண்டியது ஸ்தபதி. அப்படி இருக்கிற ஸ்தபதி இதை பெருமாளை நன்னா சோதித்து பார்த்து இதெல்லாம் இருக்குன்னு எடுத்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்கணும். அந்த அறி ஸ்தபதி கொடுத்த அறிக்கை எங்கே? அவர் மேற்பார்வை பார்க்கவில்லை என்றால் இன்னென்ன விஷயங்கள் சரியாக இல்லை என்பதை யார் முடிவு செய்தார்? ஒரு ஸ்தபதி பார்க்கலங்க, நாங்களே முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாக்க அப்படி முடிவு பண்ணுறது யார்? ஒன்றும் ஸ்தபதி பார்த்துருக்கணும், இல்லை வேறு யாராவது எழுதிருக்கணும். ஸ்தபதி பார்த்து நான் இல்லை, ஸ்தபதியே யாருன்னு தெரியல, ஸ்தபதி பார்த்தாருன்னே வச்சுப்போமே, ஸ்தபதி பார்த்தாருன்னா அவர் அறிக்கை இருந்திருக்கணும். ஸ்தபதி பார்க்கலன்னா அவர் எந்த அடிப்படையில் இது சரின்னு ஒத்துண்டார்? யாராவது ஒருத்தர் எழுதிருக்கணும் இல்லையா அந்த அறிக்கை? அது இல்லாமல் அடிப்படை இது, இந்த குறைகள் இருக்குன்னு சொல்கிறது அடிப்படை. இந்த அடிப்படை இல்லாமல் யார், ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இவங்க குறை இருக்குன்னு பொய்யை சொல்லிவிட்டு ரெண்டு பேர் திருட்டுத்தனம் பண்ணாக்க அதுக்கு தானே மேலதிகாரி மேலதிகாரி மேலதிகாரி.
அர்ச்சகர்கள் ஒருவேளை பொய் சொல்லியிருந்தாக்க ஸ்தபதி பார்த்துருவார், ஸ்தபதிவார்கள் பொய் சொல்லியிருந்தாக்க அறங்காவலர்கள் பார்த்துருவாங்க, அறங்காவலர்கள் பொய் சொல்லியிருந்தாக்க செயல் அலுவலர் பார்த்துருவார், செயல் அலுவலர் பொய் பொய் சொல்லியிருந்தாக்க ஆணையர் பார்த்துருவார், ஆணையர் பொய் சொல்லியிருந்தாக்க அரசு. இவ்வளவு செக் இருக்குது. இதெல்லாம் பாஸ் பண்ணணும்னா ஒன்று எல்லாரும் உடந்தையாக இருக்கணும். ஏன்னா இவ்வளோ தூரம் பாஸ் ஆகி நடந்திருக்கு, அதனால் இதில் எல்லாரும் உடந்தையாக தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. அப்படி முடிவு செய்தவர் கொடுத்த அறிக்கை எங்கே? அவருக்கு யார் அனுமதி அளித்தது? சபதி இல்லாதவர்கள் ஒரு கொடுத்தாருந்தா அவர் முடிவு செய்தவர் யார்? அவருடைய அறிக்கை எங்கே? அவருக்கு அனுமதி கொடுத்தது யார்? அப்படி முடிவு செய்தவர் உலோக விக்கிரகங்களை செய்வதிலும் சரி செய்வதிலும் வல்லவரா? அப்படி ஒருத்தர் பண்ணாருனாக்கா அவர் ஒரு வல்லவராக ஒரு நிபுணராக இருக்கணும் இல்லையா? உலோக விக்கிரகங்களை புதுதாக செய்வதும் இருக்கும் குறைபாடுகளை சரி செய்வதிலும் வல்லவராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்கள் சொல்கிறது தான் நம்ம ஏற்றுக்க முடியும். அதனால் இந்த கேள்வி, அவர் உன் அவர் உண்மையிலேயே அவர் வல்லவரா, நல்லவரா, வல்லவரா, திறமையானவரா அப்படின்றது கேள்வி. அவர் வல்லவர் இல்லை என்றால் எந்த அதிகாரத்தோடும் தகுதியோடும் அவர் அந்த அறிக்கையை கொடுத்தார்? அவர் வல்லவர் இல்லை, பெரிய ஆள்னா இல்லை, ஏதோ ஒருத்தரை வந்து போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? எந்த அதிகாரத்தில் அவரை நியமனம் பண்ணார்? அறங்காவலர்கள் பரிந்துரை எங்கே? நான் முன்னாடியே சொன்னா போல அறங்காவலர்கள் இதை பார்த்து சரிதான் பண்ணணும்னு தான் சொல்லிட்டு இதை பரிந்துரை பண்ணியிருக்கணும், மேலே செய்யணும் அப்படின்னு. அந்த பரிந்துரை எங்கே? அறங்காவலர் முடித்தோடனே செயல் அலுவலருடைய பரிந்துரை இருக்கணும், ஆணையருக்கு எழுதணும், அவருடைய பரிந்துரை எங்கே? அதை முடிஞ்ச உடனே ஆணையர் ஒரு பரிந்துரை எழுதணும் அரசுக்கு, அந்த பரிந்துரை எங்கே? நம்பெருமாள் திருமேனி வேலை திருமேனி வேலைகள் நடைபெற்ற பொழுது யார் யார் அங்கே இருந்தார்கள்? அந்த சமயத்தில் மூணு நாள் பெருமாளுக்கு அங்கே திருட்டு பணி நடந்திருக்கு இல்லையா? அப்போ அங்கே யார் யாரெல்லாம் இருந்தா? அந்த மூணு நாள் அங்கே யார் யாரெல்லாம் இருந்தா? அப்பொழுது எடுத்த வீடியோ, அப்போது வீடியோ எடுக்கப்பட்டதா? அந்த வீடியோ இங்கே. பெருமாளுக்கு ஒரு இவ்வளோ முக்கியமான பிராச்சீனமான ரொம்ப பழமையான பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் பழமையான இந்த நம்பெருமாளை அவர் திருமேனியில் ஏதோ குறைபாடு இருக்கின்றது என்று யாரோ ஒருவர் சரி செய்கிறேன் என்று சொல்லி எதையாவது தவறாக செய்துவிடக்கூடாது என்பதற்காகவும் சட்டத்திற்காகவும் இந்த விஷயங்கள் மொத்தமும் வீடியோ எடுத்திருக்கணும் இல்லையா? அந்த வீடியோ இங்கே வீடியோ எடுக்கப்படவில்லை என்றால் ஏன் எடுக்கப்படவில்லை எதற்கு என்பதற்கான விளக்க அறிக்கை எங்கே? அதை அனுபவித்தவர் யார்? ஏதோ காரணத்தை சொல்லி இவங்க வீடியோ எடுக்கலன்னு வச்சுக்கோங்க. ஏ அதுக்கு வந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிருக்கணும், அதை வந்து அதை வந்து நியாயப்படுத்தியிருக்கணும். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கூடாது, இது ஆகம விருத்தம் அப்படின்னு சொல்லி ஆகம விருத்தம்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு, ஆனால் ஆகம விருத்தமாக தான் இவங்க பண்ணுறது. ஃபோட்டோ எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் ஆகம விருத்தம்னு யார் சொன்னாலும் எனக்கு தெரியல. ஆனால் எடுக்காமல் இருக்கிறது நம்மளுடைய சுய கட்டுப்பாடுன்றது பதிவு பண்ணிடுறேன். எடுக்கக்கூடாது, நம்ம சுய கட்டுப்பாடு அது ஆகமத்தில். ஏன்னா அந்த காலத்துலலாம் ஃபோட்டோலாம் இல்லை, அதனால் அப்படின்றத பற்றி அவங்க யோசிச்சிருக்கவே மாட்டான். சுய கட்டுப்பாடு எடுக்கிறவன் தான் பக்தன், அவன் எடுக்கவே மாட்டான். அதனால் வீடியோ எடுக்கலைன்னாக்கா ஏன் எடுக்கலை, காரணம் என்ன, எதுக்காக எடுக்கக்கூடாது, ஏன் எடுக்கலை, இது அனுமதி, இதுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பணி. ஒரு பெரிய உற்சவ விக்கிரகம், பழையமா பழமையான விக்கிரகம், இது நமக்கே விலை மதிப்பற்றது அப்படின்னாக்க திருடர்களுக்கு சொல்லவும் வேண்டுமோ? சொக்க தங்கத்தாலான பெருமாள் என்று வேறு சொல்கிறார்கள். இந்த பெருமாளை ஒருவர் தொடுகிறார் என்றால் அதை வந்து ஆவணப்படுத்தணும், வீடியோ எடுத்து. அப்படி படுத்தலைன்னாக்கா அது அதுக்கு ஒரு அனுமதி பெற்றிருக்கணும். ஏன்னா இது வந்து சும்மா இல்லை அது. அதனால் அந்த அனுமதியை யார் கொடுத்தார்? குறைந்தபட்சம் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டதா? ஏன் இந்த புகைப்படம் இன்று வரை இவர்கள் காவல்துறைக்கோ நீதிமன்றத்துக்கோ கொடுக்கவில்லை? சரி, வீடியோ எடுக்கலாம்னு வச்சுக்கோ, கொஞ்சமாக ஃபோட்டோ எடுத்துருக்கணும் இல்லையா? யார் பண்ணுறா, என்ன பண்ணுறா, எந்த பாகத்தில் குறைகள் இருந்தது, என்ன முன்னாடி என்ன பின்னாடி என்ன. இவங்க தான் ஒரு புஸ்தகம் போட்டிருக்காங்களே ஸ்ரீரங்கத்தில், முன்னே பின்னே நான் செய்தேன் பார் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? இப்போது வேணு சீனிவாசன் போட்டிருக்கானே, அதில் வேறு ஒன்று, அது வந்து நாட்டுடைய வைஸ் பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு வந்து ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டு இன்னி வரைக்கும் அந்த புஸ்தகம் வெளியில் வரல. இதெல்லாம் ஊருக்கு ஊரை ஏமாத்துறதுக்காக பண்ணுற வேலை. அப்படி முன் பின் போட்டாங்க இல்லையா, அதை மாதிரி பருமா பழைய பெருமாள் முன் இந்த பெருமாளுடைய திருமேனியை நம்ம பார்க்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம கொடுக்க வேண்டாம். ஆனால் அதிகாரிகளுக்கு தந்தே ஆகணும். அதனால் காவல்துறைக்கோ நீதிமன்றத்துக்கோ கொடுக்கறதுல இவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே. இது வரைக்கும் ஏன் அவங்க கொடுக்கல? கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் தானே கேஸ் போட்டவன், புகார் கொடுத்தவன் நான் தானே, புகார்தாரர் நான் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரியணுமே அது. அதனால் இன்னி வரைக்கும் அவர்கள் அந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை கொடுக்கல. ஏன் கொடுக்கவில்லை? அப்போ புகைப்படமும் எடுக்கலையா? இந்த பணி நடந்தது எந்த இடத்தில், இது எங்கே நடந்தது? இப்போது காஞ்சிபுரத்தில் முன்ன நான் சொன்னால் போல் வேற ஒரு பல வீடியோவில் சோமாஸ்கந்தரை பண்ணும்போது அந்த சோமாஸ்கந்தரை புதுசாக பண்ணுறதுக்கு முத்தையா ஸ்தபதியோடைய தன்னுடைய தனிப்பட்ட பத்திர ப பட்டறையில் அதை பண்ணாங்க, அவருடைய சொந்த வீட்டில். அதை போல் இது எங்கேயாவது பண்ணாங்களா இல்லை கோவிலில் பண்ணாங்களா அப்படின்றது தெரியணும். கோவிலில் பண்ணாங்க, அதாவது இது பெருமாளுக்கு குறைபாடுகளை சரி செய்திருக்கிறார்கள். அப்போ வந்து பெருமாளை இந்த இடத்துல இருந்து எடுத்துன்னு போயிருக்க முடியாது. அப்போ எங்கே, அதனால எந்த கேள்வி எங்கே கேட்டுக்கிறேன், எங்கே நடந்ததுன்னு கேட்டுக்கிறேன். அங்கே இருந்தவர்கள் யார் யார், அந்த இடத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்க, யார் யாருக்கு உள்ளே வந்து போக அனுமதியை யார் அளித்தார், இந்த சமயத்தில் இவர்கள்லாம் உள்ளே வரலாம், இவர்கள்லாம் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணியிருப்பார். அவர் யார், யார் யாருக்கெல்லாம் உள்ளே வந்து போகிறதுக்கான அனுமதி கொடுத்து கொடுக்கப்பட்டது, என்ன காரணத்திற்காக இவர்கள் மட்டும் பிரத்யேகமாக அனுமதிக்கப்பட்டார்கள் அல்லது அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஆவணங்கள் உள்ளனவா, அவை பரிசீலனிக்க பரிசீலிக்கப்பட்டனவா? சில பேர் அனுப்புகிறோன்னா இன்னென்ன காரணத்துக்காக இவர்களை அனுப்புகிறோம் அப்படின்னு ஒருத்தர் எழுதணும், அதை பரிசீலனை செய்து சரின்னு ஒத்துக்கொள்ளணும். அப்படிப்பட்ட ஆவணங்கள் உள்ளதா, அதை பரிசீலனிக்க செய்ய சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு நாட்டின் பிரதம மந்திரியையோ இல்லை மாநிலத்தின் முதல் மந்திரியையோ ஒருவர் பார்க்க வேண்டும் என்று போனால் நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, எப்போ வரீங்க, உங்கள் ஜாதகம் என்ன, எல்லாம் ஆதார் கார்டு முதற்கொண்டு எல்லாத்தையும் கொடுங்க, பேன் நம்பர் கொடுங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கிறார். நீங்கள் யாருன்னு உங்கள் பின்னணி எல்லாம் உளவுத்துறையை வைத்து கண் கண்டுபிடிக்கிறார்கள். நீங்கள் சரியானவராக தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களை வந்து அந்த பில்டிங்குள்ளேயே விடுவாங்க. சர்வேஸ்வரனை ஒருத்தர் செய் சர்வேஸ்வரனுக்கு எப்படி இருக்கணும் பாதுகாப்பு? அப்படி இருந்திருக்கணும். அப்போது யார் யார் வராங்க, என்ன காரணத்துக்குன்ற விஷயங்கள் இருக்கணும். இது நியாயமான கேள்விதான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது பண்ண வேண்டிய வேலை. உள்ளே வருவோர் போவோர் யார் யார் என்று கண்காணிக்க பதிவேடு குறைந்தபட்சம் வைக்கப்பட்டிருந்ததா? பதிவேட்டின் பிரதியை நீ ஏன் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை? ஒருத்தர் உள்ளே வரா போகிறான்னாக்கா ஒரு ரெஜிஸ்டர் போட்டு அதில் எழுதிப்பாங்க, இவர் உள்ளே வந்தால் இத்தனை மணிக்கு வந்தார், இத்தனை மணிக்கு போனார், இவர் இது காரணத்துக்காக வந்தார்னு எழுதிருக்கணும். அப்படி ஒரு பதிவேடு வச்சுருந்தீங்களா? அது நீதிமன்றத்துக்கு ஏன் சமர்ப்பிக்கவில்லை? அந்த பதிவேடு இருக்க வேண்டும். அதில் ஏதானே தெரியும் யார் யாரெல்லாம் உள்ளே இருந்தாங்கன்ற விஷயம். நம்பெருமாள் திருமேனியில் எந்தவித மாறுதலும் செய்ய யாருக்கும் அது யாருக்கு அதிகாரம் உண்டு? அப்படி அனுமதி கொடுத்து யார்? பெருமாளுடைய திருமேனியை இன்னைக்கு அவர் திரு இந்த அவருடைய இங்கே பார்த்தோன்னா இந்த இடத்துல கன்னத்தில் அவ்வளவு மோசமாக இருக்கிறது. அப்படி மாற்றுவதற்கு யார் அனுமதி கொடுத்தார்? நம்பெருமாள் முன்பில் முகத்திலிருந்த முன் முன்பிருந்த புன்முறுவல் எங்கே போனது? இது ஸ்ரீரங்கவாசிகள் குறிப்பாக தாய்மார்களுக்கு நன்றாக தெரியும். பெருமாள் புன்னகையுடன் இருப்பார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் அந்த புன்னகை மறைந்தது. இந்த புன்னகை பெருமாளின் திருமுகத்தில் இல்லை, இன்று வரை இல்லை அப்படிங்கிறத இந்த ஊர்ல இருந்து பெருமாளை நன்னா தரிசனம் பண்ணி பெருமாள் மேலே பக்தியோடு இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா போகிறோம் கண்ணை மூடின்னு சேவிக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. பெருமாளுடைய அழகை ரசிப்பவர்களுக்கு தெரியும் அந்த புன்முறுவலின் அழகு. அது எங்கே போனது, எப்படி போகும்? அந்த விக்கிரகத்தை மாற்றினால் அல்லவா அது போகும். அது ஒரு அந்த புன்முறுவல் இன்னொருவருக்கு வந்து விடுமா? அவர் திருமேனியில் தந்த தங்கத்தை காய்ச்சி ஊற்றிய போது திருமேனி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்வது உண்மையா? சில பேர் என்ன சொல்றாங்க, பெருமாளுடைய திருமேனியில சில குறைபாடுகள் இருந்தது, அதுக்காக தங்கத்தை காய்ச்சி உருக்கி அவர் திருமேனியில கொட்டினா அதனால வந்த இந்த தழும்பு தான் இது அப்படின்னு சொல்றா. இது உண்மையா? அப்படி ஒன்று நடந்ததா? இது உண்மையானால் பெருமாள் என்ன உலோகத்தில் ஆனவர் என்று கூட தெரியாமல் சபதி தங்கத்தை காய்ச்சி ஊற்றினாரா? இன்ன உலோகத்தோட இன்ன உலோகம் சேரும் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுட்டு இது அடிப்படை. அதோடைய காம்பினேஷன் என்ன என்ன சே அளவில் எதை சேர்க்கணும், தங்கம் எவ்வளவு, வெள்ளி எவ்வளவு, அது எவ்வளவு, இது எவ்வளவுன்னு பல பல ஐம்ப ஐம்பொன்னாக ஐ ஐம்பொன் சிலையாக இருந்தால் அஞ்சு விதமான உலோகங்கள் அல்ல என்னவோ அது நமக்கு தெரியாது, ஸ்தபதிகளுக்கு தான் தெரியும் என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு. அப்படிப்பட்ட இருக்கிற அந்த காம்பினேஷன் அது இதான் கூட தெரியாமல் தங்கத்தை மட்டும் காய்ச்சி கொட்டினதுனால்தான் பெருமாளுக்கு இங்கேயும் சுட்டு இருக்கா அப்படிங்கிறது கேள்வி. அது கூட தெரியாதவனை எப்படி ஸ்தபதியாக நியமித்தீர்கள் என்பது இதனுடைய தேறுவது. இது உண்மையானால் பெருமாள் என்ன உலோகத்தில் ஆனவர் என்று கூட தெரியாமல் ஸ்தபதி தங்கத்தை காய்ச்சி ஊற்றினாரா? அதான் இப்போ கேட்டோம். அர்ச்சகரால் தங்கத்தாலான விக்கிரகம் இல்லை என்று சொன்ன பின்பு ஸ்தபதி எப்படி தங்கத்தை காய்ச்சி ஊற்றினார்? ஒரு பக்கம் அர்ச்சகர் என்ன சொல்றார், தங்கத்தாலான பெருமாள் இல்லைங்கிறார். இன்னொரு பக்கம் அதே அர்ச்சகர் என்ன சொல்றார், தங்கத்தை காய்ச்சி கொட்டினதால தான் அப்படி ஆயிடுத்துங்கிறார். தங்கத்தால் ஆகாத பெருமாளுக்கு எதுக்கு தங்கத்தை காய்ச்சி கொட்டினீங்கன்னு எனக்கு தெரியல. எவ்வளவு கிலோ தங்கம் காய்ச்சி ஊற்றப்பட்டது? இதுக்காக தங்கம் கலெக்ட் பண்ணியிருக்கீங்கோ, எவ்வளவு கிலோ தங்கம் நீங்கள் அதற்காக கொள்முதல் செய்தீர்கள், அதில் எவ்வளவு காய்ச்சி எவ்வளவு ஊற்றினீர்கள் என்பதன் கணக்கு இருக்கா? கணக்கு வழக்கு இல்லாமல் கொட்டிட முடியுமா என்ன? எதுக்குமே கணக்கு இருக்கணும். இந்த தங்கம் கோவிலிலிருந்து எடுக்கப்பட்டதா, கோவிலுடைய வைப்பிலிருந்து எடுத்தீங்களா அப்படின்றது கேள்வி. யாருக்கு எங்கேருந்து வந்து இந்த தங்கம்? கோவில் தங்கம் என்றால் அதற்கான முறையான அனுமதிகள் பெறப்பட்டனவா? இது கோவில் தங்கம் தான், கோவிலில் வைப்பில் இருந்தது தான் அப்படின்னாக்க இதற்கான அனுமதி யாராக கொடுத்துருக்கணும். இல்லைன்னா எடுத்துட்டு யார் வேணா எடுத்துட முடியுமா? இந்த காரணத்துக்காக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அனுமதி பெறப்பட்டதா? அந்த அனுமதி கடிதங்கள் எங்கே? அதை ஏன் இவர்கள் நீதிமன்றத்தில் கொடுக்கவில்லை? இதோட இந்த பாகத்தை நிறுத்திக்கிறேன். பதினாலு நிமிஷம் ஆயிடுத்து. அடுத்த பாகத்தை தொடர்ந்து பாருங்கள்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.